இன்பமாய் இன்று காலை விழா நிகழ்ந்தது. இளமையோடு பொழிந்தது எங்கள் ஊர் பள்ளி. எல்கேஜி சிறுவர் இன்று முதல் மாணவர்கள். என் ஊரின் நம்பிக்கையாம் பூவுகள் போன்றவர்கள். சிவப்பு கம்பளம் விரித்து வந்த பொழுது சிறு கரங்கள் களித்தன. கைத்தட்டிய சத்தத்தில் பெற்றோர் பார்வை புன்னகையோடு பறந்தது. புதிய பயணம் இது என்றும் இனிதாய் நடந்தது. பரிசுகள் வழங்கப்பட்ட புன்னகை முகங்களில் பசுமை கனவுகள் பிறந்தன. மெல்ல மெல்ல விழாக்களில் விளையாட்டும் விழுந்தது. விருப்பமாய் பிள்ளைகள் உற்சாகம் கொண்டது. ஏசி வசதியோடு வகுப்பறை ஒவ்வொன்றிலும் ஆறுதலும் ஆர்வமும் மலரட்டும் மாணவனிலும். புதிய பயிற்சிகள் புதுமை கொண்டன. ஸ்கேட்டிங் பயிற்சி கூட இப்போது துவங்கின. நாளை நம்பிக்கைகள் விதைக்கின்ற பள்ளி இஸ்லாமிக் மாடல் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. நவீனமாய் வளர்கிறது நம் ஊர் பள்ளி. அறிவும் திறனும் ஒழுக்கமும் கற்றிடும் இடம். அன்பும் ஆசையும் கண்ணீரில் நனையாதிடம். எழுக எங்கள் பள்ளி இஸ்லாமிக் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி. எழுச்சி தரும் மையமாய் எல்லா பிள்ளைகளும் வளர்வதற்கோர் செல்வமாய் விழா நாள் நினைவாக விளங்கட்டும் இதுவும். விருதுகளை மீறி உயரட்டும் கல்வியும். வாழ்க வளமுடன்.
சொல்லுடி, பேச மாட்டியா? அப்ப டுக்கா போட்டுருவேன் நான். மிஸ் உன் கிளாஸ்லாம் வரவே மாட்டேன்டி. டுக்கா போட்டா போட்டுக்கோங்களா? நீ மட்டும் இப்படி பேசுறது?
மிஸ், இவளுக்கு எல்லோ வச்சு விடுங்க.
நிவிசா, ரொம்ப நேரமா நிக்கிறீங்களா? ஆமா. கையெடுங்க. சென்னையிலயா? இப்ப நீ ஒழுங்கா பதில் சொல்லாட்டி சரி, கேட்ட மாதிரியே இல்லை.
பாச்சி
அவ்வளவுதான், அவங்களுக்கு ஆர்த்தி மிஸ் தான்.
சரி, உனக்கு வேணுமா? அதான் சரி, அதே வச்சுக்கலாம்.
பக்கத்துல பக்கத்துல நான் போய் பாத்துக்கிறேன்.
பிங்க் கலரா ரெட் கலரா வேணும்?
ஹலோ மேடம், என்ன யாரையும் கூப்பிடுற மாதிரி கூப்பிடுறீங்களே, என்ன கதை?
ஆ சரி.
வந்தா ஒரு குட் மார்னிங் சொல்றது அதெல்லாம் இல்ல.
அவங்கள டார்ச்சர் பண்ண போறாங்க.
இதெல்லாம் பண்ணக்கூடாது மிஸ், ரொம்ப பாவம். இயரிங்லாம் சூப்பரா இருக்கு. ஜம்ப் ஷூட்டா? ஆஹா, ஆர்த்தி மிஸ் தாண்டி ஜம்ப் ஷூட்லாம் பிடிக்கும். நல்லா இருக்கே Dress. எங்க எடுத்ததுடி Dress? எங்க எடுத்தது? மேக்கப் கறி Dress எங்க எடுத்தது சொல்லுடி. பேச மாட்டியா? அப்ப டுக்கா போட்டுருவேன் நான். மிஸ் உன் கிளாஸ்லாம் வரவே மாட்டேன்டி.
கையெடு கையெடு கையெடு.
டுக்கா போட்டா போட்டுக்கோங்களா? நீ மட்டும் இப்படி பேசுறது?
மிஸ், இவளுக்கு எல்லோ வச்சு விடுங்க.
நிவிசா, ரொம்ப நேரமா நிக்கிறீங்களா? கையெடுங்க. சென்னையிலயா? இப்ப நீ ஒழுங்கா
வீடு எடுத்துக்க, வீடு எடுத்துட்டு வந்துடு.
வாங்க அடுத்து அடுத்த கேம் வாங்க, அடுத்த அடுத்த கேம் வாங்க.
ஆ, பார்த்து பார்த்து மெதுவா மெதுவா செய்யணும். அது மாதிரி கிடையாது, மெதுவா பண்ணணும், சரியா?